வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஒரு அழகான டிப்ஸை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது அரிசி நாம் அனைவரும் பயன்படுத்தி வருகிறோம். அந்த அரிசியில் வண்டு வராமல் இருப்பதற்காக என்ன செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரிசி கொட்டி வைக்கும் பாத்திரம் காத்து புகாத அளவிற்கு இருந்தால் கண்டிப்பாக வண்டுகள் வராமல் இருக்கும். வண்டுகள் வராமல் இருப்பதற்காக காய்ந்த மிளகாய் 4 அரிசி பானையில் போட்டு வைத்தால் வண்டு மொய்க்காமல் இருக்கும். அதேபோல் வேப்பிலை 2 அல்லது 4 துகள் போட்டு வைத்தாலும் வண்டுகள் வராமல் இருக்கும். இன்று நாம் இந்த பதிவில் அரிசியில் வண்டு வராமல் இருக்க என்ன செய்யலாம் என்று தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.